Praise the Lord. Welcome to the TinyShineDrops Tamil Bible Quiz. Together, let's dive into God's Word and walk in His radiant light. Are you ready to grow in grace and knowledge? Let's begin.
வேதாகம கேள்வி மற்றும் பதில். ஏசாயா அதிகாரம் 28. கேள்வி 1. யாருடைய வெறியரின் பெருமையான கிரீடத்துக்கு ஐயோ? பதில் எப்ராயிம். கேள்வி 2. எப்ராயிமுடைய வெறியரின் எது காலால் மிதித்து போடப்படும்? பதில் பெருமையான கிரீடம். கேள்வி 3. செழிப்பான பள்ளத்தாக்குடைய கொடுமுடியின் மேல் என்ன இருந்தது? பதில் அலங்கார ஜோடிப்பாகிய வாடிய புஷ்பம். கேள்வி 4. யார் மதுபானத்தால் மதிமயங்கி திராட்சரசத்தால் விழுங்கப்படுகிறார்கள்? பதில் ஆசாரியன் தீர்க்கதரிசி. கேள்வி 5. போஜன பீடங்கள் எப்படி இருக்கிறது? பதில் வாந்தி மற்றும் அசுத்தத்தினால். கேள்வி 6. கர்த்தர் இந்த ஜனத்தோட எப்படி பேசுவார்? பதில் பரியாச உதடு, அந்நிய பாஷை. கேள்வி 7. ஏசாயா கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்கள் என்று யாரிடம் கூறினார்? பதில் எருசலேமிலுள்ள ஜனத்தை ஆளுகிற நிந்தனைக்காரரே. கேள்வி 8. எதனோடே உடன்படிக்கை ஒப்பந்தம் பண்ணியிருக்கிறீர்கள்? பதில் மரணம், பாதாளம். கேள்வி 9. எது பெருவெள்ளமாய் புரண்டு வந்தாலும் அணுகாது என்கிறார்கள்? பதில் வாதை. கேள்வி 10. யார் பதறான்? பதில் விசுவாசிக்கிறவன். கேள்வி 11. அஸ்திபாரக்கல் எங்கு வைக்கப்பட்டது? பதில் சீயோன். கேள்வி 12. அஸ்திபாரக்கல் எப்படிப்பட்டது? பதில் பரீட்சிக்கப்பட்டது, விலையேறப்பட்டது, திட அஸ்திபாரம் உள்ளது, மூலைக்கல். கேள்வி 13. கல்மழை எதை அழைத்துவிடும்? பதில் பொய் என்னும் அடைக்கலத்தை. கேள்வி 14. எதை ஜலப்பிரபாகம் அடித்துக் கொண்டு வரும்? பதில் மறைவிடத்தை. கேள்வி 15. கர்த்தர் எந்த மலையில் எழும்பினது போல் எழும்பி எந்த பள்ளத்தாக்கில் கோபம் கொண்டது போல் கோபம் கொண்டார்? பதில் பெராட்சியிம் மலை, கீபியோன் பள்ளத்தாக்கு. கேள்வி 16. நியாயம் நீதியை எதற்கு ஒப்பாக வைப்பார்?
பதில் நூல், தூக்கு நூல். கேள்வி 17. எது கோல் மற்றும் மிலாற்றினால் அடிக்கப்படும்? பதில் உளுந்து, சீரகம். கேள்வி 18. எதற்கு தானியம் இடிக்கப்படும்? பதில் அப்பத்துக்கு. கேள்வி 19. சேனைகளின் கர்த்தர் எப்படிப்பட்டவர்? பதில் ஆலோசனையில் ஆச்சரியமானவர், செயலில் மகத்துவமானவர். கேள்வி 20. தேசத்தின் மேல் நிர்ணயிக்கப்பட்ட எந்த செய்தியை ஆண்டவராலே கேள்விப்பட்டிருப்பதாக ஏசாயா கூறினார்? பதில் சங்காரத்தின் செய்தி.
நன்றி நண்பர்களே. இன்னும் நிறைய வேத வினாக்கள் வருது. So stay tuned and keep shining with TinyShineDrops. Please like, subscribe and share God's word.